Religious Institution Prevention of Misuse Act 1988 இந்த சட்டத்தின்படி மதத்தை அரசியலுக்கு பயன்படுத்தினால் செக்ஷன் 6 படி எல்லாத்தையும் தடை செய்வதற்கான அதிகாரம் காவல்துறைக்கு இருக்கு. மதம், கடவுள், மதவெறியை தூண்டுறது, பாய் எதிரி, கிறிஸ்டின் எதிரி, இதான். இதை தவிர h raja வாயிலும் bjp காரங்க வாயிலும் ஏதாவது வந்திருக்கா? நீதிபதி அவர்கள் குரு பூஜை மாதிரி இந்த அலப்பறை பண்ணீங்கன்னா நேரடியாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று நீதிபதியும் சொல்லி இருக்கிறார். மக்கள் வீட்டுல தங்கள் பிள்ளைகளை இந்த முருகன் மாநாடு என்று இந்த அரசியல் மாநாட்டுக்கு, கலவர மாநாட்டுக்கு நீங்கள் அனுப்ப வேண்டாம். வீட்டுல இருக்கவங்க யாரும் வர வேணாம், மக்களும் வர வேணாம், இவர்கள் பிரச்சனை உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குது என்ற அடிப்படையில் தான் சொல்கிறோம்.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் திரு வாஞ்சிநாதன் அவர்கள். சார் வணக்கம். முருக பக்தர்கள் மாநாடு வரக்கூடிய 22ஆம் தேதி Madurai யில நடக்க இருக்கிறது. இது அரசாங்கம், இன்னொரு பக்கம் bjp, இன்னொரு பக்கம் நீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு கோணங்கள்ல போவதை பார்க்க முடியுது. முருக பக்தர் மாநாட்டுக்கு போலீஸ் வந்து பல்வேறு நிபந்தனைகளை போட்டிருக்கிறாங்க. அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போய் கோர்ட்ல நீதிபதிகளுமே bjpக்கு ஒரு கிடுக்குப்படியாக அரசியல் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு இதையும், மத நல்லிணக்கத்தை வந்து கெடுத்துடக்கூடாது அப்படின்றதையும் சொல்லியிருப்பதாக நம்ம மீடியாக்கள்ல செய்தியா பார்க்க முடியுது. hindu munnani ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க அரசியல் பேச மாட்டோம் அப்படின்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் bjp மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் இது ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு மாநாடு அப்படின்னு சொல்லி பேசுறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஜூன் 20ஆம் தேதி Madurai மக்கள் வந்து ஒரு மத நல்லிணக்க பேரணி ஒண்ணு நடத்த இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த முருக பக்தர் மாநாட்டுக்கு ஒரு போட்டியாக எப்படி பாக்குறீங்க நடக்கக்கூடிய சம்பவம்?
டிசம்பர் மாசத்துல சங் பரிவார அமைப்புகள் Madurai யை, திருப்பரங்குன்றத்தை குறிவைத்து களத்தில் இறங்கினாங்க. அன்னைக்கு இருந்தே தொடர்ச்சியாக ஒரு மத வெறுப்பை நவாஸ்கனி பிரியாணி சாப்பிட்டார்ல தொடங்கி தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு வந்தாங்க. சிக்கந்தர் மலையா ஸ்கந்தர் மலையான்னு இப்ப அமித்ஷா வரை அதை பேசுறாங்க. அதன் தொடர்ச்சியா பிப்ரவரி 4ஆம் தேதி திருப்பரங்குன்றம் கோயில்ல புகுந்து பாரத் மாதா கி ஜெயன்னு bjp கொடியை வச்சு கோஷம் போட்டாங்க. h raja தமிழ்நாட்டை, அதாவது திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம் அப்படின்னு சொன்னார். அன்னை கூட்டத்திலையும் உதயநிதியை கடுமையாக விமர்சனம் பண்ணாரு, இப்பயும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதன் தொடர்ச்சியா சிக்கந்தர் மலை, ஸ்கந்தர் மலை, திருப்பரங்குன்றம் அப்படின்றத முயற்சி பண்ணி பொய்யை நிறைய பரப்புனாங்க. நம்ம வந்து Madurai மத நல்லிணக்க கூட்டமைப்பின் சார்பில் 1923 ராமையர் தீர்ப்புல இருந்து பிரிவி கவுன்சில் தீர்ப்பு வரை எடுத்து மக்கள் மத்தியிலே போட்டு நான் ஒரு நூலே எழுதினேன். எல்லாத்தையும் செய்தியை பரப்பி இது 100 வருஷத்துக்கு முன்னாடி நீதிமன்றத்தால் தீர்க்கப்பட்ட பிரச்சனையில தேவையில்லாத பிரச்சனையை இவங்க உண்டு பண்றாங்க என்ற கவுண்டர் பிரச்சாரத்தை வச்சோம். அவங்க போராட்டத்துக்கு நாம் ஒரு மத நல்லிணக்க மாநாடு நடத்தினோம். இந்த செய்தியெல்லாம் மக்கள்கிட்ட போன பிறகு அந்த சிக்கந்தர் மலை பிரச்சனை பெருசா எடுக்கல, அது பொய்ய வச்சு நடந்தனால நிறுத்து போச்சு. அடுத்து என்ன செய்யறது என்று பார்த்து thiruparankundram தொகுதியை மேலூர் தொகுதியை இந்த தடவை bjp சீட் வாங்கி ஜெயிக்கிறது என்ற நோக்கத்தில் முருகனை கையில் எடுத்து முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்றது இந்து முன்னணி வச்சு நடத்துறாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் மதவெறி மாநாடுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா எல்லாரும் தெரியாத மாதிரி நடிச்சுக்கிருவாங்க, அப்படிதான் இருக்கு. இப்போ கூட்டமைப்பு சார்பில் இதுல வந்து நான் கலெக்டரை பார்த்து நாங்கள் பெட்டிஷன் கொடுக்குறோம், இது மதவெறி மாநாடு, இதற்கு அனுமதி கொடுக்க கூடாது. அதை மீறி வந்து அவங்க வேலைகள் செய்யறாங்க. நாங்கள் போன திங்கட்கிழமை இந்த மதவெறி மாநாட்டை ஜூன் 22 மாநாட்டை தடை செய்ய வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். அதனை தொடர்ந்து பூஜைக்கு மட்டும் காவல்துறை தடை விதிக்கிறது. 10 நாள் பூஜை, 12 நாள் பூஜை கேட்கறாங்க. ஜூன் 10ல இருந்து 22 வரை பூஜை நடத்தணும் அந்த அம்மா திடல்ல மாநாடு நடக்கிற இடத்துல. உலக நன்மைக்காக நாங்கள் முருக பக்தர்களை கூப்பிட்டு மாநாடு நடத்துறோம் அப்படின்னு சொல்லி பூஜை நடத்துறோம், மாநாடு நடத்துறோம் என்று அனுமதி கேட்டார்கள். பூஜைக்கு காவல்துறை 3 நாள் அனுமதி கொடுத்தாங்க. மாநாட்டை பொறுத்து இப்ப அனுமதி கொடுத்துட்டாங்க. இதான் பூஜைக்கு அனுமதி மறுத்ததை எதிர்த்து அவர்கள் நீதிமன்றம் போனார்கள். அந்த வழக்கு நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள் முன்பு வந்தது. நான் வந்து அந்த வழக்குல அர்ச்சகர், அனைத்து சாதி அர்ச்சகர் மாணவர் சங்க தலைவர் திரு ரங்கநாதன் சார்பில் இடையீட்டு மனு இம்ப்ளைட் பெட்டிஷன் போட்டு அந்த வழக்குல இணைஞ்சோம். மக்கள் கலை இலக்கிய கழகமும் மூத்த வழக்கறிஞர் லஜபராய் மூலமா அந்த வழக்குல இணைஞ்சாங்க. இணைந்து கடந்த வெள்ளிக்கிழமை அந்த வழக்குல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.75 மணி நேரம் வாதங்கள் நடந்துச்சு. அரசாங்கம் நாங்க எடுத்தோடனே அனுமதி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் மூத்த வழக்கறிஞர் லஜபராயும் நானும் எங்கள் தரப்புல இருந்து என்னென்ன வாதங்களை எடுத்து வைக்க முடியுமோ அதெல்லாம் சொன்னோம். குறிப்பா நான் எடுத்தோடனே வந்து ஒரு முக்கியமான வாதத்தை நான் சொன்னேன். நீதிபதி அவர்களுக்கு வந்து ஏன் ஒரு கூட்டமோ ஒரு மத கூட்டமோ நடக்கிறத இவங்க எதிர்க்கிறாங்க? ஏன்னா கருத்து சுதந்திரம், மத வழிபாட்டு சுதந்திரம், அரசியல் சட்ட உரிமை, அந்த உரிமைக்காக இதுவரை பேசியவர்கள் நானோ லஜபராய் சாரோ இதை ஏன் எதிர்க்கிறீங்க என்ற கேள்வியை அவர் தொடர்ச்சியா நீதிபதிக்கு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு கேட்டார். இப்ப அவர்கிட்ட நான் சொன்னேன், Madurai யில சித்திரை திருவிழாவில் அழகர் ஆத்துல இறங்கும் போது 10 லட்சத்துக்கு மேல மக்கள் வராங்க. ரெண்டு பக்கமும் கோரிப்பாளையம், நெல்பேட்டை, ரெண்டு பக்கம் இஸ்லாமியர்கள். இதுவரை ஒரு பிரச்சனை வந்தது கிடையாது, எந்த போலீஸும் தேவையும் கிடையாது. நாங்க ஒரு நாளும் அதை எதிர்த்ததும் கிடையாது. அதே சமயம் இந்து முன்னணி விநாயகர் சிலை ஊர்வலம் நடத்துறாங்க. 100 பேர் தான் இருப்பான், 1000 போலீஸ் போடணும்.
இப்ப ஒரு சமய நிகழ்வு, மத நிகழ்விற்கும் அதான் கள்ளழகர் ஆத்துல இறங்குறது. ஒரு மத வெறி நிகழ்வு அப்படின்னா இந்து முன்னணி நடத்துற விநாயகர் சிலை ஊர்வலம். ரெண்டுக்குமான வேறுபாடு தமிழ்நாட்டுக்கே தெரியும், நாட்டுக்கே தெரியும். நாங்க கள்ளழகர் ஆத்துல இறங்குறதை எதுக்கல, மக்கள் போகக்கூடாதுன்னு சொல்லல, இந்து முன்னணியோட மத வெறி நிகழ்ச்சிக்கு போகாதீங்கன்னு சொல்றோம். அதே போலதான் இந்த மாநாடு என்பது இது ஆன்மீக மாநாடு கிடையாது, இது முருகனுக்கான மாநாடு கிடையாது, இது அரசியல் மாநாடு என்பதை ஆதாரத்தோடு நான் கொடுத்தேன் நீதிமன்றத்துல. இந்த பாருங்கன்னு சொல்லி 2 பத்திரிகை செய்தி, இது ஒரு பத்திரிகை செய்தி, அடுத்து இது ஒரு பத்திரிகை செய்தி. இந்த 2 பத்திரிகை செய்தியும் நான் கொடுத்தேன். ஒண்ணு வந்து மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வியாழக்கிழமை ஜூன் 12ஆம் தேதி தமிழில் அவர் சொன்ன செய்தி வந்திருக்கு. 2026 சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவை முருகப்பெருமான் ஓட ஓட விரட்டப் போகிறார். Madurai யில் வரும் 22ஆம் தேதி நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாடு மூலம் திமுக அரசுக்கு முடிவுரை எழுதப்படும். இது அவர் சொன்னது. அடுத்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிற இந்து முன்னணியின் தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் 10/6 அவர் சொன்ன செய்தி வந்திருக்கு. 2026 சட்டப்பேரவை தேர்தலில் இந்துக்களுக்கு விரோதமாக பேசுபவர்கள் காணாமல் போவார்கள். இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கருத்து. இதை நான் நீதிபதி எப்படியே கொடுத்து கேட்டேன். இது ஆன்மீக நிகழ்வா அரசியல் நிகழ்வா? நீதிபதியை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிட்டார். என்ன இப்படி எல்லாம் பேசியிருக்கிறீங்க? இல்ல எல்முருகன் எங்க கட்சி கிடையாது, இந்து முன்னணி வேற bjp வேற, எல்முருகனை விட்டுருங்க. காடேஸ்வரா சுப்பிரமணியம் பேசுன பதில் சொல்லுவோம், உங்க கட்சி தலைவர் தானங்க பேசியிருக்காரு, நீங்க வந்து இங்க முழுக்க ஆன்மீக மாநாட்டுன்னு சொல்றீங்க, 2026 தேர்தலுக்கும் இந்த மாநாட்டுக்கு என்ன சம்பந்தம்? சொன்னதுக்கு நேர எதிராக இருக்கிறேன் அப்படின்னு நீதிபதி கேட்டார். அவங்ககிட்ட பதிலே இல்லை, பேசாம நின்னாங்க. அடுத்து நாங்க சொன்னோம், அதாவது ஆறுபடை வீடுகள்ல அதுக்கான மாதிரி கோயில் அமைக்கணும்னா அவங்ககிட்ட அனுமதி வாங்கணும். ரெண்டாவது, Madurai city municipal corporation actin கீழ் சட்டத்தின்படி ஒரு டெம்பரரியா ஒரு பில்டிங் உருவாக்குறாங்க. இப்ப அங்க உருவாக்கிறாங்க ஆறுபடை வீடு. தற்காலிகமா ஒண்ணு உருவாக்குனா கார்பரேஷன்ல பெர்மிஷன் வாங்கணும், குடிசை கூட பெர்மிஷன் வாங்கணும், குடிசை கூட பெர்மிஷன் வாங்கணும்னு சொல்லி செக்ஷன் 288 இதுல இருக்குது. அதே போல கமிஷனருக்கு வந்து அனுமதி வாங்குறது, பில்டிங்னா என்ன, செக்ஷன் 272, பில்டிங்ன்றது டெம்பரரி பெர்மனன்ட் ரெண்டையும் சேர்த்தது தான். ஒரு பிளானை கொடுக்கணும், அந்த பிளான் பேர்ல அனுமதி வாங்கணும், இதெல்லாம் இருக்குது. அடுத்து ஒரு இடத்துல மத வழிபாடு நடந்து, இப்ப பூஜைக்கு அனுமதி கேட்கறாங்கல்ல, பூஜைக்கு செய்கிற போது அவங்க மாவட்ட ஆட்சியர்கிட்ட பெர்மிஷன் வாங்காம நடத்த முடியாது. இது சட்டத்துல இருக்கு, டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங் ஆக்ட்ல இருக்கு. இப்ப கன்னியாகுமரியில ஒரு சர்ச்சு உடனே ஒரு வீட்டுல கூட அவங்க ஒரு கூட்டம் நடத்திட முடியாது. உடனே பக்கத்துல bjp இந்து முன்னணிக்காரங்க கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க, இவங்க அனுமதி இல்லாமல் நடத்துறாங்க. உடனே போலீஸ் வந்து அதை சீல் வைப்பான். எந்த சர்ச்சை அவங்க புதுசா கட்ட முடியாத ஒரு நிலைமை தான் இருக்குது. இப்ப இந்த நிலைமை வந்து எல்லாருக்கும் சட்டம் பொருந்தும் தானே? இந்து முன்னணின்னா நீங்க சிட்டி முனிசிபல் கார்பரேஷன் ஆக்ட் பொருந்தாதா? Town and country planning act பொருந்தாதா? HRS permission வாங்க மாட்டாங்களா? ஆனா இதெல்லாம் சொன்னோம், அதையெல்லாம் தாண்டி அனுமதி கொடுக்கப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக நாங்கள் சொன்ன விஷயம், மூத்த வழக்கறிஞர் லஜபதிராய் அவர்கள் பிரவீன் தொகாடியா கேஸ் கொடுத்தாங்க, நான் எஸ்ஆர் பொம்மை கேஸ் கொடுத்தேன். எஸ்ஆர் பொம்மை வழக்கு 9 நீதிபதிகள் கொண்டது. பிரவீன் தொகாடியா வழக்கு 2004. ரெண்டுமே மதவெறி தொடர்பாக அரசியலில் மதத்தை கலப்பது தொடர்பான தீர்ப்புகள். அந்த 9 நீதிபதிகள் எஸ்ஆர் பொம்மை கேஸ்ல மிக தெளிவாக பாலிடிக்ஸ அரசியல் மதத்திலிருந்து எப்படி பிரிக்கணும்னு ஒரு பெரிய தலை போட்டு மிகப்பெரிய டிஸ்கஷன் 9 நீதிபதிகள் உச்ச நீதிமன்றத்தில் நடத்திருக்கிறாங்க. இந்த பிரவீன் தொகாடியா கேஸ்ல வந்து இந்த ஃபண்டமெண்டல் அமைப்புகள் எப்படி வேலை செய்யறாங்க, இதை முன்கூட்டியே தடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த தீர்ப்புல. இந்த ரெண்டையும் நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள் குறிப்பிட்டு, இவர்கள் ஏற்கனவே திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனையில் இப்படி பண்ணியிருக்கிறாங்க டிவிஷன் பெஞ்சில் சொல்லிட்டு அதையும் நம்ம எடுத்து கொடுத்துருக்குறாங்க என்று இவர்கள் ஹிஸ்டரியும் சொல்லி காவல்துறை, தமிழ்நாடு அரசு, மாவட்ட ஆட்சியர் வந்து இங்க வந்து அமைதியான முறையில் இதை நடத்துறத உத்தரவாதப்படுத்தணும். குறிப்பாக மதவெறியை தூண்டும் வகையில் அங்க பேசக்கூடாது. உச்சநீதிமன்றத்தில் 2 தீர்ப்பையும் பின்பற்றணும். அரசியல் அங்க பேசக்கூடாது. நீ ஆன்மீக மாநாடுனா அரசியல் பேசக்கூடாது என்று மிக தெளிவாக உத்தரவுல வந்து மதவெறியை தூண்டும் அரசியலை அங்க பேசக்கூடாது என்றே சொல்லியிருக்கிறார். அதை வலியுறுத்தி இன்றைய தினம் நாம் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கூட்டமைப்பின் சார்பில் மனு கொடுத்து, நீங்க h raja அவர்கள் போன தடவை பேசினது பிறகு நீதிமன்றத்துல சொல்லிட்டு அந்த அனுமதியை மீறுறாரு, நீதிமன்றத்தில் கொடுத்த உத்தரவை மீறுறாரு, எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கல. ஆனா இந்த தடவை முன்கூட்டியே அவர்களிடம் கூப்பிட்டு அவங்ககிட்ட எழுதி வாங்க, நாங்க மதவெறியை தூண்டு விதமாகவும் அரசியலோ அந்த மாநாட்டுல பேச மாட்டோம் அப்படின்னு. ஒருவேளை அரசியலை அவர்கள் பேசினால் அந்த இவர்கள் அயோக்கியர்கள் அப்படின்றது மக்கள்கிட்ட வரணும். நீங்க அதுல வந்து முருகன் புகழ் பாடுறதை யாரும் ஒண்ணும் சொல்லல. ஆனால் எங்காவது அரசியல் பேசப்பட்டால் அதுக்கு முன்னாடி இந்த பூஜையை நடத்துறது ஏதாவது அரசியல் பேசுறாங்க இல்ல மதவெறியை தூண்டுற மாதிரி பேசுறாங்கன்னா யார் வேணாலும் நீங்க போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து எங்களுக்கு கொடுங்க, நாங்க முன்கூட்டியே நீதிமன்றத்துக்கு போறோம். நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார், அவர்கள் செய்தால் நான் நடவடிக்கை எடுப்பேன். டிவிஷன் பெஞ்ச் நடவடிக்கை எடுக்கல, ஆனா நான் கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருக்கேன். அதனால அடிப்படையில இங்க பிரச்சனைன்றது இங்கதான் இருக்கு. ஒரு முருக பக்தர்கள் கூடுறதை நம்ம ஒண்ணும் எதுக்கல. அதே சமயம் நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது மிக முக்கியமாக மதத்தை அரசியல் கலக்காதீங்க.
ரெண்டாவது, இதுல போய் அரசியல் பேசாதீங்க, மதவெறியை தூண்டின மாதிரி பேசாதீங்க. இது எல்லா மக்களும் வசிக்கிற ஒரு நாடு, பல்வேறு மதங்கள், பண்பாடு, கலாச்சாரம் இருக்குது. அதே போல குரு பூஜைக்கு போற மாதிரி நீங்க சுத்திட்டு போறது, ஓப்பன் வாகனத்துல போறது, இது மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு நேரடியா நீதிபதி அவர்கள் சொல்லி இருக்கிறார். இந்த நிபந்தனைகள்லாம் வீச்சு தான் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இந்த நிபந்தனைகளை காவல்துறை நிறைவேற்றுமா, மாவட்ட ஆட்சியர் நிறைவேற்றுவாரா அப்படின்றத அப்ப முக்கியம். இந்து முன்னணி உடனே பெர்மிஷன் கொடுத்துட்றாங்க, மற்றவங்க எல்லாம் பெர்மிஷனுக்கு கோர்ட்டு தான் கொடுக்கும், இங்க போலீஸே உடனே கொடுத்துட்றாங்க. சரி, நீதிமன்றம் சொன்னதையாவது பின்பற்றுவார்களா என்பதை பொறுத்தான் நம்ம வந்திருக்கிறோம். நீதிபதி அவர்கள் அந்த தீர்ப்புல மிக முக்கியமாக ஒரு சட்டத்தையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. பேரா 25ல, to prevent the misuse of religious institution for political and other parties in the name of Religious Institution Prevention of Misuse Act 1988. Religious Institution Prevention of Misuse Act 1988 இந்த சட்டத்தின்படி மதத்தை அரசியலுக்கு பயன்படுத்தினால் செக்ஷன் 6 படி எல்லாத்தையும் தடை செய்வதற்கான அதிகாரம் காவல்துறைக்கு இருக்கு. Prohibits any ceremony, festival, congregation, procession or assembly for any political activity. அரசியல் நோக்கத்திற்காக மதத்தை பயன்படுத்தி எந்த நிகழ்ச்சியை நடத்தினாலும் அதை தடை செய்வதற்கான அதிகாரத்தை காவல்துறைக்கு இந்த சட்டம் கொடுத்திருக்குது. The petitioner organization which claims to promote the religious values can also be included within such definition. இந்த இந்து முன்னணிக்கும் இது வந்து பொருந்தும் என்று சொல்லி நீதிபதி அவர்கள் வந்து இங்க மதத்தை தவிர அரசியல் பேசக்கூடாது அப்படின்றத தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. இந்த சட்டத்தை மீறினால் 5 வருஷம் சிறை தண்டனை கொடுக்கலாம். இந்த சட்டம் மீறப்பட்டால் 5 வருஷம் சிறை தண்டனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால தமிழ்நாடு அரசு இதை உறுதி செய்யணும். தலைமைச் செயலாளர் வரை நாங்கள் இன்னைக்கு பெட்டிஷனை கலெக்டர் மூலமா அனுப்பியிருக்கோம். ஹோம் செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரிக்கெல்லாம் கொடுத்துருக்குறோம். அவ்வளோ ஈஸியா வந்து இப்ப பெரிய கட்சிகள் எல்லாம் இதை பேசாம போறது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறை. இதான் வடநாட்டுல காங்கிரஸ் பண்ணுச்சு. மத விஷயத்துல நம்ம போய் முருகன்ல தலையிட்டு ஏதாவது பண்ணோம்னா அது நம்மளுக்கு சிக்கலாகும் அப்படின்னு நினைச்சாங்க. இன்னைக்கு அவங்க நிலைமை என்னன்னு பாருங்க, திரும்ப அரசியல் வர முடியாத நிலைமைக்கு போயிட்டாங்க. இப்ப இவர்கள் மதவெறிக்காக இதை செய்யறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியுங்க. இன்னைக்கு காடேஸ்வரா சுப்பிரமணியம் பேசியிருக்காரு, இந்தியா மதச்சார்பற்ற நாடாக இருக்க வேண்டும்னு. இதை யாராலும் நம்புவோமா? நீ காலம்புறம் என்ன பேசுற? இது வந்து பார்ப்பனிய வைதிக இந்து நாடா ஆக்கணும் அப்படின்னு தான் நீ பேசுற, மதச்சார்பற்ற நாடா. இன்னைக்கு மட்டும் இப்படி பேசுறாங்க. இன்னைக்கு நாங்கள் தொடர்ச்சியாக எதிர்த்ததின் அடிப்படையில அவர்கள் வேகம் குறைந்திருக்குது. எங்கேயும் மதவெறி பேச முடியல, பேசுனா கோர்ட்டுக்கு போயிடுவாங்க, சிக்கலாயிருன்னு அவங்களுக்கு தெரியுது. இப்ப ஆனா பெரிய கட்சிகள்லாம் மௌனம் காக்குறது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவர்களும் களத்தில் இறங்கி பேசணும், மக்கள் போகக்கூடாதுன்றத வேண்டுகோளை வைக்கணும். உண்மையான பக்தர்கள் அங்க போகவே மாட்டார்கள். உண்மையா முருகனே அதை விரும்ப மாட்டார்.
இப்ப நீங்க பேசும்போது குறிப்பிட்டீங்க, கடந்த வெள்ளிக்கிழமையே நீதிபதி அவர்கள் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க, மதத்துல வந்து அரசியலை கலக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனா இப்போ h raja இன்னைக்கு காலையில கூட புதுக்கோட்டையில வச்சு என்ன பேசுறாரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல வந்து அவுரங்கசீப் ஆட்சி நடக்குது, முருக பக்தர் மாநாட்டுக்கு எதுக்கு இவ்வளவு கண்டிஷன் போடுறீங்க, எதற்காக தடை பண்ண பாக்குறீங்க அப்படின்ற வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துறாரு. ஏற்கனவே டிவிஷன் பெஞ்ச் நீங்க அந்த கொடுத்த அந்த தீர்ப்பை மீறிதான் h raja அவர்கள் அயோத்தியாக மாத்துவோம் thiruparankundram அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இப்ப மீண்டும் அவர் அப்படி பேச மாட்டாரா? ஏன்னா இப்போ தீர்ப்பு கொடுத்த 2 நாட்களே h raja இப்படி பேசும்போது அந்த மாநாட்டிலேயே அவங்க பேசுவதற்கான வாய்ப்பு இருக்குல்ல. அப்ப தமிழ்நாடு காவல்துறை இப்படி பேசினாங்கன்னா இடையில் புகுந்து கூட அதை தடுத்து நிறுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கா, இல்ல நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்க பாக்குறீங்களா? எப்படி பாக்குறீங்க h ராஜாவுடைய பேச்சையும் எப்படி பாக்குறீங்க?
h raja தொடர்பான விவாதமும் நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள் முன்னாடி இந்த வழக்கு விசாரணையில் வெள்ளிக்கிழமை வந்துச்சு. இப்ப இங்க ஒரு தடை செய்ய வலியுறுத்தி பண்ணதுல நீதிபதியை விமர்சனம் பண்ணி பேசுனாங்க என்று பாஜக வழக்கறிஞர்கள் என் மேல புகாரா நீதிபதி சொன்னாங்க. இப்ப நாங்க சொன்னோம், h raja நீதிமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்துட்டு நேரடியா போய் பேசியிருக்கிறாரு. ஹைகோர்ட்டாவது மயிராதுன்னு பேசுனது h raja. தொடர்ச்சியா அவர் பேசிட்டு இருக்காரு. அவரை போன்ற நபர்கள் இதுல பங்கேற்றா நிச்சயம் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது என்பதை நாங்கள் நீதிபதியிடம் சுட்டி காட்டினோம். அப்ப காவல்துறை என்ன பண்ண, இன்னைக்கு h raja எப்படி பேசுறாரு? முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்கலன்றாரு. கவர்மெண்ட் கொடுத்துருச்சு. யார் அனுமதி கொடுக்கலன்னு சொன்னா நீதிமன்றத்தில் அவங்க வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க. வழக்கு தொடங்குற போதே தமிழ்நாடு அரசின் சார்பில் ஏஏஜி திரு பாஸ்கரன் அவர்கள் நாங்க அனுமதி கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஆனா அனுமதி கொடுக்கலன்னு போய் சொல்றாங்க பாருங்க. எப்படி? ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், அவர் சொல்றதுல இது அவுரங்கசீப் ஆட்சி அப்படின்னு பேசுறாரு. இதுதான் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் மதவெறி பேச்சு. அவுரங்கசீப் இன்னைக்குள்ள திமுக ஆட்சிக்கு என்ன சம்பந்தம்? சரி, அவுரங்கசீப் என்ன பண்ணாரு? அவுரங்கசீப் ஆட்சியில பார்ப்பனர்லாம் அவர் காலை பிடிச்சிட்டு தானே கிடந்தீங்க. அன்னைக்கு அவர்கிட்ட வேலை பார்த்தீங்களா இல்லையா? அவுரங்கசீப் மட்டும் இல்ல, 800 வருஷம் இந்த நாட்டுல இஸ்லாமியர்கள் ஆண்டாங்க. 800 வருஷமும் அவர்கள் காலை பிடித்து அரசு நிர்வாகத்திலே ஒளிஞ்சு கிடந்த ஆட்கள் தான் ஹெச் ராஜாவின் முன்னோர்கள். அன்னைக்கு அவுரங்கசீப் எடுத்து நீ கேட்க வேண்டியானா? கேட்டிருப்பியா நீ? 800 வருஷம் கொஞ்ச நஞ்ச நாள் கிடையாது. அதுக்கப்புறம் வெள்ளைக்காரன் வரான், வெள்ளைக்காரன் காலை பிடிச்சிட்டு கிடந்தவங்க இன்னைக்கு ட்ரம்ப் காலை பிடிச்சிட்டு கிடக்குறாங்க. ட்ரம்ப் அறிவிச்சார்ல, போர் 2 நாட்டுக்கு பிரச்சனைனா ட்ரம்ப் தான் அறிவிக்கிறார். அப்பயும் வாய மூடிதான் இருக்காங்க. இதான் அப்ப அவர்கள் வீரம் என்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். h raja பேசிட்டா கோர்ட்ல போய் மன்னிப்பு கேட்டது சாவர்கார் பரம்பரை நம்மளுக்கு தெரியும்.
ஆனால் இன்னைக்கு அவர் பேசுறது ஏற்கனவே எப்ப பேசுறாலும் h raja மிக திமிராக எல்லாரையும் இழிவா பேசுறது. துணை முதல்வர் உதயநிதி அவர்களை அவர் கிறிஸ்துவர், I am proud to be a Christian, நான் கிறிஸ்தவ பொண்ணுதான் இது பண்ணேன், இங்க மலேரியா டெங்கு போல இதை ஒழிக்கணும் என்ன பேசினாரு. முருகன் மாநாட்டுல பேசினாரு. அவர் சொல்றாரு, முருகன் மாநாட்டுல அப்படி பேசவே கிடையாது. அப்ப அப்பட்டமான ஒரு பொய் சொல்றாரு. குறிப்பாக அவன் இவன் என்று பேசுகிறார். உதயநிதி அவர்களை ஒரு துணை முதல்வரை அவன் இவன், அவன் சொன்னா போனா வந்தான்னு. ஆனா அவரை கூட கைது செய்ய இந்த அரசுக்கு தைரியம் இல்லைன்னா என்னதான் செய்யறது? நீங்க என்னதான் அரசியல் பண்றீங்க எங்களுக்கு புரியவே இல்லை சார். அவர் வீட்டு முன்னாடி போய் போராட்டினாலும் பண்ணுங்க. அப்படி திமிரா பேசுறாலும் எப்படி டீல் பண்ணணும்? கலைஞர் இருந்தா அப்படி டீல் பண்ணுவாரு. ஆனா இன்னைக்கு திமுக அப்படி ஆட்கள் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியல. நம்ம தான் பேச வேண்டிய இருக்கு, ஃபைட் பண்ண வேண்டிய நிலைமை இருக்குது. இப்ப இந்த பிரச்சனையை எடுத்துக்கோங்க. போன டிசம்பர்ல இருந்து கூட்டமைப்பு தான் இந்த பிரச்சனையில தொடர்ந்து ஃபைட் பண்ணிட்டு வரோம். கட்சிகள் பெருசா ஒன்றும் செய்யல. இன்னைக்கு நீதிமன்றத்தில் போய் கூட அரசியல் பேசக்கூடாது, மதவெறியை தூண்டும் வகையில் பேசக்கூடாதுன்னு தீர்ப்பு நம்ம தான் வாங்கியிருக்கோம். இதை மற்றவங்க செய்யலாம்ல, அதை ஏன் செய்ய மாட்டாங்கன்றத நம்மளுக்கு கேள்வி. பெரிய கட்சி, நம்மகிட்ட பணம் இல்லை, ஆட்கள் குறைவு, எல்லாருமே கொஞ்சம் பேர் தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறோம். அப்ப h raja போன்ற நபர்களை எல்லாம் இவ்வளவு கேவலமா பேசும்போது கூட இந்த அரசாங்கம் அமைதி காக்கிறது ரொம்ப உண்மையிலே வருத்தம். ஏற்கனவே பெரியார் சிலையை உடைப்போம், லெனின் சிலையை போல அப்படின்னு சொன்ன போதே அவரை கைது பண்ணியிருக்கணும். thiruparankundram பிரச்சனையில எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்கேன், கைது பண்ணியிருக்கணும். இன்னைக்கு எத்தனையோ வழக்குகள் இருக்கு அவர் மேல. கைது பண்ணா குண்டாஸ் போட்டு கிட்டத்தட்ட வந்து அவர் 6 மாசம் 1 வருஷம் உள்ளே வைக்கலாம். உள்ளே வச்சு 2-3 ட்ரையல் நடத்தி நிரந்தரமா ஜெயில வச்சிடலாம். அந்த அளவுக்கு அவர் மீது வழக்குகள் இருக்கிறது. மொத்தத்துல அவர் திமுறா ஆணவமா பேசுறது இருக்குல்ல, அது தமிழ் மக்கள் யாருக்குமே பிடிக்காது. அவர் மீது நடவடிக்கை எடுத்தால் ஒட்டுமொத்த மக்களும் வரவேற்பார்கள். ஆனா அதை கூட இவங்க செய்ய தயார் இல்லை அப்படின்றதா. இப்ப முருக பக்தர் மாநாடு, முருக பக்தர் மாநாடுன்னு பேசுறாரு. முருக பக்தர் மாநாட்டுக்கு h raja க்கு என்ன சம்பந்தம்? அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப muruga bakthar manadu எப்படி மதவெறிக்கு பயன்படுத்துறாங்கன்றது தெரியுது இல்ல. இப்ப நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க? அரசியல் பேசக்கூடாதுன்னா முருக பக்தர் மாநாட்டை இழுத்து h raja பேசுறாரு. ஹெச்ராஜாவுக்கும் இந்து முன்னணிக்கு என்ன சம்பந்தம் சொல்லு? நீ எதுக்கு இதை பேசுற? இந்து முன்னணிக்காரங்க தான் பண்றாங்க. மத்த நேரம் கேட்டா நாங்கெல்லாம் வேற வேறன்றது, கோர்ட்ல நாங்க வேற, அவரு எல்முருகனுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்றது, bjpக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, நாங்க hindu munnani தனியா நடத்துறோம், அவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டி. h raja எதுக்கு பேசுறாரு? இப்ப இவர்கள் நடத்துறது எல்லாமே ஒரு நாடகம். முருகனை வைத்து ஒரு மிகப்பெரிய நுட்பமான அரசியலை இவர்கள் கட்டமைக்கிறாங்க. மக்கள்கிட்ட ஊர்ல போய் சும்மா முருகன் யாரு எந்த கட்சி எதுவுமே சொல்லாம அங்க என்ன பண்ண போறோம்னு சொல்லாம சும்மா மக்களை அப்படி திரட்டுறாங்க. இது மிகப்பெரிய பேராபத்து. வட மாநிலத்துல ராமனை வைத்து என்ன செய்தார்களோ அதே செய்கிறார்கள். இன்னைக்கு 2019 supreme court தீர்ப்பு வரும் வரை அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? பாபர் மசூதியை பாபர் மசூதி ராமர் கோயிலை இடித்து கட்டப்பட்டது. ஆனா கோர்ட் சொல்லிருச்சு, ராமர் கோயிலை இடித்து பாபர் மசூதி கட்டப்பட்டதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. கோர்ட் சொல்லிருச்சு. யாராவது அவங்க வருத்தம் தெரிவிச்சாங்களா? மன்னிப்பு கேட்டாங்களா? இதுவரை நடந்ததுக்கெல்லாம் யாருக்கும் எத்தனை கலவரம், எத்தனை கொலை, எத்தனை பேர் இறந்தாங்க, அதை வச்சுதான் அவங்க ஆட்சிக்கே வந்தாங்க. பொய்யை சொல்லி வதந்தியை பரப்பி ஒரு ஆட்சிக்கு வர்றது என்பதுதான் அவர்கள் வழிமுறையாக இருக்கிறது. இவர்கள் அடிப்படையில் மக்களுக்கு எப்படி நல்ல செய்வாங்க? என்னைக்காவது மக்கள் பிரச்சனை பேசியிருக்காங்களாங்க? இன்னைக்கு விலைவாசி உயர்வுல இருந்து கல்வியில இருந்து 1000 பிரச்சனை இருக்கு. எதையுமே பேசாம மதம், கடவுள், மதவெறியை தூண்டுறது, பாய் எதிரி, கிறிஸ்டின் எதிரி, இதான். இதை தவிர h raja வாயிலும் bjp காரங்க வாயிலும் ஏதாவது வந்திருக்கா? கடவுளை எல்லாரும் கும்பிடுங்க, கோயிலுக்கு போங்க, வாங்க, மாநாடு, கடவுளுக்கு இப்ப முருகனுக்கு விழா நடக்குது, திருச்செந்தூர் விழா நடக்குது, இது ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா? ஆனால் இவர்கள் இன்னைக்கு முருகன் மாநாடு எடுக்கிற போது எவ்வளவு பிரச்சனை வருது அப்படின்னா இவர்கள் நோக்கம் எல்லாருக்கும் தெரியும். அதான் பிரச்சனை. அந்த மாநாட்டிலே நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க, அரசியல் பேசுவாங்க, நீதிமன்றத்தை இவர்கள் மதிக்க மாட்டார்கள், அரசாங்கத்தை மதிக்க மாட்டாங்க, அதை தாண்டி பேசுவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் பவர் இருக்கும், என்ன பண்ணிடுவாங்கன்னு பார்ப்போம் என்ற பிரச்சனையை உருவாக்குவார்கள். இப்ப அரசாங்கம் அதற்கு முன்பாகவே நீதிமன்ற தீர்ப்பின்படி அவங்ககிட்ட அண்டர்டேக்கிங் வாங்கிட்டு இடையில அவங்க பேசினா, இந்த பூஜையிலே மதவெறியை தூண்டினால் அங்கு பேசினாலும் கூட காவல்துறை பக்கத்தில் நிறுத்தி நேரா மேடையில போயிட்டு நின்னு கைது பண்ணி கொண்டு வந்துடணும், கொண்டு வந்து ரிமாண்ட் பண்ணணும். அப்படி 2 தடவை பண்ணாதான் இவர்கள் தமிழ்நாட்டை உத்தரப்பிரதேசம் போல குஜராத்தை போல மாற்ற மாட்டார்கள். நம்முடைய நோக்காதான் இந்த தமிழ் மண், madurai மண், யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், இப்படியெல்லாம் வந்த மண் ஒரு சமத்துவ மண். இந்த சமத்துவ மரபை உடைப்பதற்கான ஒரு மிகப்பெரிய வேலையை நுட்பமாக முருகனின் பெயரால் சங் பரிவார் கூட்டம் செய்கிறது. அதை தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணிக்க வேண்டும். அந்த ஜூன் 22 மாநாட்டுக்கு முன்பாக நாங்கள் தமிழக மக்களுக்கு இதை அறிவிக்கும் விதமாக வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமையில 19 அல்லது 20ல ரெண்டுல ஒரு தேதியில Madurai யில ஒரு மிகப்பெரிய Madurai யின் மத நல்லிணக்க மரபை பாதுகாப்போம் என்று ஒரு மனித சங்கிலி நடத்த இருக்கிறோம். எழுத்தாளர்கள், கலைஞர்கள், வழக்கறிஞர்கள் எல்லாம் வைத்து ஒரு கூட்டறிக்கையை வெளியிட இருக்கிறோம். Madurai யிலிருந்து நிச்சயமாக யாரும் அந்த மாநாட்டில் பங்கேற்க மாட்டார்கள். தமிழக மக்களும் பங்கேற்க வேண்டாம். நீதிபதி அவர்கள் குரு பூஜை மாதிரி இந்த அலப்பறை பண்ணீங்கன்னா நேரடியாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று நீதிபதியும் சொல்லியிருக்கிறார். அன்னைக்கு இவர்கள் கலவரத்தை உருவாக்குவ கூட வாய்ப்பு இருக்கு. எனவே மக்கள் வீட்டுல தங்கள் பிள்ளைகளை இந்த முருகன் மாநாடு என்று இந்த அரசியல் மாநாட்டுக்கு, கலவர மாநாட்டுக்கு நீங்கள் அனுப்ப வேண்டாம். வீட்டுல இருக்கவங்க யாரும் வர வேணாம், மக்களும் வர வேணாம். இவர்கள் பிரச்சனை உருவாக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது என்ற அடிப்படையில் தான் சொல்கிறோம். இவர்களுடைய வரலாறு அப்படி 3 முறை தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவர்கள் தான் அந்த நிகழ்ச்சியை நடத்தும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.